வணக்கம் மாணவர்களே. இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஆறாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் இயல் ஒன்றில் டேம் டூவில் இருக்கிற இயல் ஒன்றில் இருக்கிற கண்மணியே கண்ணுறங்குங்கிற பாடத்துக்கான ஆன்சர்ஸை வந்து நம்ம பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே இயல் ஒன்றில் இதுக்கு முன்னாடி ஒரு கவிதையை கொடுத்துருந்தாங்க, அதுக்கான ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். அதை பார்க்கலாம், நம்ம சேனலில் இருக்குமே பார்த்துக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோக்கு லைக் போட்டுருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா, சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. கண்ணுறங்கு என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. ஆன்சர் கண் கூட்டல் உறங்கு. அடுத்து இரண்டாவது, வாழை கூட்டல் இலை என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். ஆன்சர் வந்து வாழை இலை, ஆவண்ணா ஆப்ஷன். அடுத்து உதித்த என்ற சொல்லுக்குரிய எதிர்ச்சொல். ஆன்சர் வந்து மறைந்த. அடுத்து நம்ம குருவினாக்கான ஆன்சர்ஸ்லாம் பார்க்கலாம். இப்பாடலில் குறிப்பிடப்படும் மூன்று நாடுகள் யாவை? ஆன்சர் எழுதிக்கோங்க. சேர நாடு, சோழ நாடு, பாண்டிய நாடு. சேர நாடு, சோழ நாடு, பாண்டிய நாடு. இதுதான் ஆன்சர், எழுதிக்கோங்க. அடுத்து ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க. நம்ம நா வீட்டுக்கு வந்தவரை உபசரிக்கும் முறையாக நாட்டுப்புற பாடல் கூறுவது யாது? இதற்கான ஆன்சர் நமக்கு ஐந்தாவது பக்கம் இருக்கு. ஐந்தாவது பக்கம் நமக்கு பாடலையும் முறை சொல்லி கொடுத்துருக்காங்களா, அதில் இல்லம் சொல்லியிருக்கு பாருங்க மூணாவது லைனில். அந்த இல்லத்திலிருந்து அடுத்த லைனில் அறுசுவை உணவளித்து உபசரிப்பர்னு எழுதிக்கோங்க. இல்லம் வந்தவரை இன்முகத்தோடு வரவேற்று அறுசுவை கடுத்து உணவளித்து உபசரிப்பர், அதை மட்டும் எழுதிக்கோங்க, உணவளித்து உபசரிப்பர். அடுத்து நமக்கு சிறுவினா, தாய் தன் குழந்தையை எவ்வாறெல்லாம் பாராட்டுகிறாள்னு இருக்குது. அதுக்கு ஐந்தாவது பக்கத்தில் பாருங்கள், பாடலின் பொருள் சொல்லி கொடுத்துருக்காங்களா, அதில் அந்த ஃபுல் பராவையும் குறி குறிச்சிக்கோங்க. லாஸ்ட்டாக வந்து உறங்குவாயான் இருக்கா, உறங்குவாயா கண்மூடி உறங்குவாயாக என்று பாராட்டுகிறாள், அவ்வளோதான். அந்த ஃபுல் பராவை எழுதிட்டு லாஸ்ட்டாக என்று பாராட்டுகிறாள் மட்டும் எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட் நமக்கு சிந்தனை வினா கொடுத்துருக்காங்க. சிந்தனை வினாக்கான ஆன்சர் வந்து நம்மளாம் எழுதுகிற மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த ஆன்சர் காமிச்சிருக்கு, அதை அப்படியே உங்கள் நோட்டில் வந்து நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. Thank you. பாருங்கள், சிந்தனை வினாக்கான ஆன்சர் வந்து இதுதான். நீங்கள் வந்து இந்த ஆன்சர் தான் எழுதணும்னு கிடையாது. சிந்தனை வினாங்கிறது நம்மளாக வந்து யோசித்து நமக்கு அந்த கொஸ்டின் பற்றி என்ன நமக்கு தோணுதோ அதை வந்து எழுதுறது தான். ஸோ நீங்கள் இது எழுதலாம், இல்லாட்டி உங்களுக்கு வந்து வேறு ஏதாவது பாயிண்ட்ஸ் இருந்தால் கூட நீங்கள் அதை வந்து எழுதிக்கலாம்.